புராணங்களில் இதை தேவார வைப்புத்தலம்னு சொல்லுவா. தேவார வைப்புத்தலம்னா எப்படி 108 திவ்ய தேசங்கள் 12 ஆழ்வார்கள்னால பாடல் பெற்றதோ அதே மாதிரி அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார் போன்ற பல நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஸ்தலம் தான் இந்த தேவார வைப்புத்தலம். எப்படி ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இதை பூலோக கைலாயம்னு சொல்வா. கைலை மலையணிய செந்தில் பதி வாழ்வேன் பாடுறார் அருணகிரிநாதர். இப்படி ஒரு முறை இந்த அருணகிரிநாதர் இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வரும்போது முருகனோட ஆபரண அலங்காரத்தை பார்த்து மெய் சிலுத்து போயிட்டார். ஆஹா ஆஹா, முருகன் இவ்வளோ அழகா காட்சி கொடுக்காரே, அப்படியே ஒரு நடன தரிசனம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்குறார். பா பாவம், ரா ராகம், தா தாளம், பாவ ராக தாளம். கலைகளிலே உயர்ந்த கலை நன்னக்கலை. அந்த நன்னக்கலைக்கு பரத குருவானவர் உங்கள் அப்பா பரமேஸ்வரர். ஆனால் உங்கள் அப்பா வயசானவர், அவர் ஆடுறதை விட நீ ஆடினா நல்லா இருக்குமே அப்படின்னு கொஞ்சம் மழலை தமிழில் கெஞ்சி கேட்குறார் அருணகிரிநாதர். இப்படி அருணகிரிநாதருக்கு முருகன் நடன தரிசனம் கொடுத்த ஸ்தலம் தான் இந்த திருச்செந்தூர். இப்படி முருகன் சூரனை வதம் செஞ்ச பிறகு மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றென சூரனை சம்ஹாரம் செய்கிறார். அதாவது பால முருகனா காட்சி அளிக்கிறார். பன்னிருகண் வேலவனை தன்னிருகண்ணால் பார்க்கும் பாக்கியம் பகைவருக்கும் கிட்டியதே அப்படின்னு உணர்ச்சி பொங்க கச்சியப்பர் பாடுறார். முருகன் சொல்றார், நீ எல்லா தேவர்களையும் விடுவிச்சிடு, நான் உன்னை விட்டுடுறேன், போனா போதுன்னு விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றார். விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்வாரியா. அந்த பாலமுருகன் சொன்ன ஒரு அறிவுரும் அந்த அசுரனுக்கு காதுல எட்டல. பார்த்தார் முருகன், சம்ஹாரம் செய்துண்டார். அந்த சூரனை சம்ஹாரம் செய்த இடம் தான் இந்த திருச்செந்தூர். அப்படி சூரனை சம்ஹாரம் செஞ்ச பிறகு வியாழ பகவான் முருகனை இங்கே காட்சி அளிக்குமாறு சொல்றார். முருகனும் அதன்படியே செய்கிறார். வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைச்சு இங்கு ஒரு கோயில் எழுப்புமாறு சொல்றார். சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டனால இந்த மூர்த்திக்கு சயந்திநாதன் அப்படின்னு பேர். அதுதான் காலப்போக்கில் செந்தில்நாதன் மாறிடுச்சு. திரு ஜெயந்தியூர்னு இருந்த அந்த ஸ்தலம் தான் காலப்போக்கில் திருச்செந்தூர்னு மாறிடுச்சு. இப்படி இப்படி எப்படி பழனிக்கு பஞ்சாமிர்தமோ திருப்பதிக்கு லட்டோ அதே மாதிரி இந்த திருச்செந்தூருக்கு பன்னீரிலை விபூதி ரொம்ப பிரசித்தம். இந்த பன்னீரிலை விபூதி தீராத நோயெல்லாம் தீக்குமாமா. சுப்பிரமணிய புஜங்கத்தை ஏற்ற ஆதிசங்கரருக்கு ரோக நிவர்த்தி கொடுத்த ஸ்தலமாகவும் இந்த திருச்செந்தூர் விளங்குது. சுப்பிரமணிய புஜங்கம் 32 பாடல்கள் ஏற்றிருக்கார் ஆதிசங்கரர். சுப்பிரமணிய புஜங்கத்தோடைய 32வது பாடலும் இந்த திருச்செந்தூர் முருகனுடைய வெற்றியை பறைசாற்றும் விதமாக இருக்கு. ஜெயானந்த போகம் ஜெயாதார பாலன் ஜெயானந்த கீர்த்தே ஜெயானந்த மூர்த்தே ஜெயத்வம் தத் சதாமூர்த்தி தானேஷ சூனோ அப்படின்னு பாடுறார்.